Hello Velli Shop family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ரொம்பவே அழகான பிரைடல் பேங்கிள் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேங்கிள் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான அழகான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு நாட்டாம கடா. ஸோ இந்த கடா வந்து நீங்கள் நாட்டாம படத்தில் பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு பார்வையாக அழகாக இது நிறைய கோல்ட்லேயுமே நிறைய பேர் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில்வரில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred and twenty rupees. இதோட ஃபினிஷ்லாம் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்ம கோல்டில் என்ன கல் யூஸ் பண்ணுவோமோ அதே கல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து இன்னும் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இது வந்து ஈச் பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எலக்ட்ரோ ஃபார்மிங்கில் நல்ல பார்வையான ஒரு ஃபினிஷ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பார்வையான கடாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு பேங்கிள். இது வந்து உங்களுக்கு ப்ளூ ஸ்டோனில் ரொம்ப அழகாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ளூ ஸ்டோன் வந்து உங்களுக்கு வீடியோவில் லைட்டாக தெரியுது, பட் ஆக்சுவலி இது நல்லா திக்காக நேரில் பார்க்கும்போது தெரியும், நல்லா டார்க்கான கலரில் தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுல லைட் கலர் மாதிரி தெரியுது. இதெல்லாம் நேச்சுரல் ஸ்டோன்ஸ். அண்ட் இது பாருங்கள், இது வந்து காசுல பேங்கிள். ஸோ எங்ககிட்ட வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது, two four, two six, two எயிட்னு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ எயிட் சைஸில் வருது. உங்களோட ஜுவல்லரி என்ன கலரோ அந்த கலரில் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் பேட்டர்னில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இதுவும் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் காசில் ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரியான ரொம்ப அழகான பேங்கிள். இது பாருங்கள், எலிஃபெண்ட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பேங்கிள். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோலலாம் பார்க்குறத விட நேரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பேங்கில் நம்ம வந்து இப்போது க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், பீகாக்கில் எவ்வளோ அழகாக நம்ம வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோன்னு. இது வந்து நல்ல ஒரு ஆன்டிக் பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு வந்து ஆன்டிக் ஜுவல்லரி பிடிக்கும், உங்ககிட்ட ஆன்டிக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து எல்லோரும் கோல்ட்லேயே வச்சுருப்பீங்க. ஸோ அதை அப்படியே நம்ம சில்வரில் வந்து ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி ரொம்ப அழகாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோனும் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், எனக்கு ரொம்ப திக்காக வேணாம், தின்னாக வேணும், உருவம் வச்சு வேணாம்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து லக்ஷ்மிலேயே கெம்பு காசு வச்சு ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து ஆன்டிக் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரெட் பாலிஷில் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பாலிஷ். ஸோ ஒவ்வொரு பாலிஷும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் இப்போ ஆன்டிக் ஜுவல்லரி ஆன்டிக் ஜுவல்லரின்னு சொல்கிறாங்கல்ல, ஆக்சுவலி ஆன்டிக் ஜுவல்லரினா எந்த ஒரு நகை நூறு வருஷத்தை தொடுதோ அதுக்கு பேர் தான் ஆன்டிக். நம்ம பண்ணுறது எல்லாமே ஆன்டிக் பாலிஷ். இப்போ நீங்கள் ஒரு நகை கடைக்கு போகிறீங்க அப்படின்னா எனக்கு ஆன்டிக் ஜுவல்லரி பார்க்கணும் அப்படி சொல்லாதீங்க. எனக்கு ஆன்டிக் பாலிஷில் இருக்கிற ஜுவல்லரி வேணும், பிளாக் பாலிஷில், ரெட் பாலிஷில், ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கிற ஜுவல்லரி வேணும் அப்படிங்கிற டேர்ம் வந்து கரெக்டு. இப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நகாசுன்னு ஒரு பேட்டர்ன். இந்த வேலைப்பாட்டுக்கு நகாசுன்னு பேர். ஸோ நகாஸ் ஜுவல்லரி கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நிறைய ஹேண்ட்மேட் இருக்குது, மிஷின் மேட் இருக்குது, ஹேண்ட்மேட்லேயே ரொம்ப டீப்பாக பயங்கர எக்ஸ்பென்சிவான ஜுவல்லரி எல்லாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் செய்கிறதுக்கே நிறைய டைம் எடுத்துக்கும். சிலதெல்லாம் வந்து மிஷின் மேட். இப்போ இதுலலாம் பாருங்களேன், இந்த கார்விங் இதெல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு டிசைன். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன். உங்களுக்கு என்ன பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஹெவி வெயிட், லைட் வெயிட்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதில் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குந்தனில் உங்ககிட்ட பேங்கிள் இல்லைன்னா தாராளமாக ஒரு குந்தன் பேங்கிள் வாங்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டை விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல வைஸான ஒரு ஆப்ஷன். இது பாருங்கள், இதுவும் கடாலேயே வந்து ஒரு நியூ பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்கொயரு ரவுண்ட் வச்சு சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருக்கோம். இது வந்து எனக்கு ரொம்ப இந்த ஃபினிஷே எனக்கு ரொம்ப பிடிச்சதால வந்து இதை வந்து நம்ம இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எனக்கு இந்த இந்த ஃபினிஷ், இந்த கலர் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷில் ஜுவல்லரி பிடிக்கும்னா நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் எங்ககிட்ட வந்து குந்தன்லேயே லைட் வெயிட்லேயும் வந்து பேங்கிள்ஸ் இருக்குது. தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு இருக்குது. இதுவும் குந்தன் வித் நகாஸில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம லைவ்ல அழகான கடா பேங்கிள் செட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.